அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவர தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இடைக்காடார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிசி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகர்ஷிடமா என்றென்றோது அஸ்த சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் கோ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரே தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தில் தந்தமல்லாம் வணக்கம். ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் இந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் இந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல், சக்கரை பொங்கல், அப்பளம் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு நாகராஜன் ஐயா கவிதாமா தம்பதியர்கள், குழந்தைகள் ராகா ராஷ்மிகா குடும்பத்தார்கள். இன்று ராகாவுக்கு பதினோராவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ராஷ்மிகாவுக்கு நாலாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தைகள் ராகா ராஷ்மிகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் டாக்டர் பிரீத்தி அம் பிரீத்தி அம்மா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற டாக்டர் திருமணி பாண்டியன் ஐயா அவர்களின் பத்தாவது வருட திதிப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் டாக்டர் பிரீத்தி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் சங்கர் அவர்கள் நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் சாந்திநகர் சிவகுமார் ஐயா அவர்களின் அம்மா திருமதி சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் பலமும் தேக ஆரோக்கியம் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் நிர்வாகத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள் அவங்க வந்திருக்காங்க. தேவ்கர் சொல்யூஷன்ல இருந்து அந்த கம்பெனி சாஃப்ட்வேர் கம்பெனி யூஎஸ்ஏல இருக்கு, சென்னையில இருக்கு, மூலக்கரைப்பட்டி, திருநெல்வேலி. மற்றும் டாக்டர் சுவாமிநாதன் ஐயா வந்திருக்காங்க, மெத்தாலஜி டிபார்ட்மெண்ட், அவங்க சென்னையில இருக்காங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டு காரியம் வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிற ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரிக்கு நோயாளிகளுக்கு உடனே நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா சார், சார் வாங்க, நல்லா இருக்கும்.
போட்டு போட்டு போட்டுமா மாமனு போங்க. ஏமா அதான் வருஷமா அதான் வருஷம். ஆமா, அப்படி உள்ள போயிருங்க.
இதுல என்ன தயிரா? உங்க பாத்திரம் எது பாட்டி?
சாப்பிட தாரங்கா. என்ன வேணும் உங்களுக்கு சாப்பிட? ரைஸ் மட்டும் பிளேட். நீங்க
தயிர் சாதம் மட்டும் பிளேட் அவங்கள அனுப்பு. இதுல தயிர் சாதமா பாட்டி?
நீங்க நவுலுங்க. போ.
எடுங்க பாட்டி, அதை எடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு நாகராஜன் ஐயா கவிதாமா தம்பதியர்கள் குழந்தைகள் ராகா ராஷ்மிகா. இன்று ராகாவுக்கு பதினோராவது பிறந்தநாள், ராஷ்மிகா நாலாவது பிறந்தநாள். குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தைகள் ராகா ராஷ்மிகாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டிக்கிடுங்க. சாப்பிட வேணுமாண்ணே? அம்மா நீங்க இங்க வாங்க, இங்க வாங்க. அண்ணா நீங்க எடுத்துடுங்க பாத்திரம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பின்னால். என்ன வேணும் புரியல. நீங்க வாங்கம்மா. முருகான் சொல்லு, முருகான் சொல்லு. அதான் சொல்லணும்ல. இது என்ன தயிரா? ஆ, இதுல தயிராக்கா? ஆஸ்பத்திரி யாரை சேர்த்திருக்கீங்கக்கா? எந்த ஊரு? புளியங்குடியா? இது நம்ம சிந்தாமணி புளியங்குடியா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இதுல என்ன அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் பிரீத்தி அம்மா அவர்கள் அப்பா காலஞ்சென்ற திருமணி பாண்டியன் ஐயா அவர்களின் திருப்படி நினைவு நாள் என்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் வைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க டாக்டர் பிரீத்தி அம்மா உங்க குடும்பத்தார்கள்.
நாலு பிளேட்
மற்றும் உயர் திரு சங்கர் ஐயா அவர்கள் நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் வைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
நீங்க வாங்க எடுத்தா வாங்கி தரேம்மா.
மற்றும் உயர் திரு காந்திநகர் சிவகுமார் ஐயா அவர்களின் தாயார் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல்நலம் கிடைக்க வேண்டுகிறோம்.
அம்மா வாங்கி தரேம்மா, ரெண்டு நிமிஷம் பொறுங்கம்மா.
மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள், நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், யுஎஸ்ஏ மற்றும் சென்னை மூலகிரிப்பட்டி, திருநெல்வேலி.
அம்மா வாங்கி தரேம்மா, ரெண்டு நிமிஷம் இருமா. ரெண்டு சாம்பார் மட்டும் போடுங்க பிளேட்டு. ஆள் நாலு நிற்கணும்.
ரெண்டு சாம்பார் பிளேட்டு,
ரெண்டு சாம்பார் வச்சு கொஞ்சம் நின்று வாரேன். ரெண்டு பிளேட்டு
அடுத்தால ரெண்டு பிளேட்டு
தயிர் அங்கே போட்டு வச்சு இருங்க வாரேன். இன்னொன்று பிளேட் அனுப்புறேன்.
அனுப்பு. பாட்டி உங்களுக்கு தட்டுல வேணுமா? இந்தாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க வாரேன்.
சரி.
அங்கே போய் விட்டு சாப்பிட வாங்க. வேற என்ன
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு நாகராஜன் ஐயா கவிதாமா தம்பதியர்கள் குழந்தைகள் ராகா ராஷ்மிகா பிறந்த நாள்.
சாம்பார் ரெண்டு
ராகாவுக்கு பதினோராவது பிறந்த நாள், ராஷ்மிகாவுக்கு நாலாவது பிறந்த நாள். பிறந்த நாள் காணும் குழந்தைகளுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம்.
ஏன்
மற்றும் உயர் திரு டாக்டர் பிரீத்தி அம்மா அவர்களின் அப்பா நினைவில் வாழும் திருமண பாண்டியன் திருமணி பாண்டியன் ஐயா அவர்களின் திதிப்படி நினைவு நாள் முன்னாள் முதல்வர் டீனா இருந்தாங்க ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல்ல
என்ன சாப்பாடு பிளேட் வரணும், ரெண்டு பிளேட் வரணும்.
திதிப்படி நினைவு நாள்.
நீங்க வாங்க எடுத்தாரு.
மற்றும் உயர் திரு சங்கர் ஐயா அவர்களின் நினைவு நாள்.
எனக்கு சாப்பிடு சார். இங்கே தண்ணி
மற்றும் உயர் திரு காந்திநகர் சிவகுமார் அம்மா அவர்கள் சுப்புலட்சுமி அம்மா அவர்களுக்கு நல்ல உடல் பலமும் மனபலமும் கிடைக்க வேண்டுகிறோம். மற்றும் தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள், நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள்.
இது சாப்பிட்டு விடும். இந்த வச்சாச்சு.
சாப்பிட்டேன்.
இந்த அம்மாக்கு என்ன பாவம்?
இருக்கும்போதே சொல்லணும். பாத்திரம் இருக்கும்போதே எனக்கு டக்குன்னு கவனிக்கணும். எனக்கு என்ன
நாகராஜன் ஐயா கவிதம்மா தம்பதியர்கள் குழந்தைகள் ராகா ராஷ்மிகா. இன்று ராகாவுக்கு பதினோராவது பிறந்த நாள், ராஷ்மிகா நாலாவது பிறந்த நாள் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள்.
வேற ஆச்சு இருங்க ஆச்சு. ரெண்டு பிளேட்டு நீங்க இருங்க, வச்சிருங்க வரேன். சாம்பார் மட்டும் ஒரு பிளேட்டு.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதியா ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. குடிக்க தண்ணி குடிச்சிடுங்க.
நீங்க வந்து
பக்கத்து பெட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நமः.
இந்தாங்கம்மா. அம்மா சக்கரை பொங்கல் இருக்கு, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, அப்பளம் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா. ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நின்று வாங்கிக்கோங்க.
அவங்க சாப்பிடுறாங்களா? அவங்க மூணு பேரும் கேட்க
இருக்கணும். வாங்கியாச்சு.
சார், குழந்தைகள் எங்க இருக்காங்க?